ஒவ்வொரு மாநிலத்திலும் தடயவியல் பல்கலைக்கழகம் அல்லது ஒரு மத்திய தடயவியல் ஆய்வகம் 2029ஆம் ஆண்டுக்குள் அமைக்கப்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். அந்தமானில் உள்ள ஸ்ரீ விஜயபுரத்தில் நடைபெற்ற மத்திய உள்துறையின் ஆலோசனை குழு கூட்டத்தில் அமித்ஷா கலந்து கொண்டார். கூட்டத்தில் உரையாற்றிய அவர், அடுத்த 5 ஆண்டுகளில் தடயவியல் ஆய்வக கட்டமைப்பை வலுப்படுத்த 30,000 கோடி ரூபாய் செலவிடப்படும் என்று கூறினார். புதிய குற்றவியல் சட்டங்கள் முழுமையாக அமல்படுத்தப்படும் போது நீதித்துறை செயல்பாடு மேலும் விரைவுபடுத்தப்படும் என்று அவர் தெரிவித்தார். புதிய சட்ட விதிகளின்படி தடயவியல் ஆய்வகங்கள் தங்கள் அறிக்கைகளை நேரடியாக நீதிமன்றத்திற்கு அனுப்பி காவல்துறைக்கு ஒரு நகலை வழங்கும் என்று அவர் கூறினார். புதிய குற்றவியல் சட்டங்களில் பெண்கள், குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பாக அதிக முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளதாக அமித்ஷா குறிப்பிட்டார். வளர்ச்சியடைந்த பாரதம் ஜி ராம்ஜி திட்டத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள் குறித்து கிராம அளவிலேயே தீர்மானிக்கப்படும் என்று மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்துள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமர் narendramodi யின் ஆட்சிக் காலத்தில் ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு 8,48,000 கோடி ரூபாய்க்கும் அதிகமாக நிதி ஒதுக்கப்பட்டதாக தெரிவித்தார். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி காலத்தில் சுமார் 2 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டும் எந்தவிதமான நிரந்தர சொத்துக்களும் உருவாக்கப்படவில்லை என்று அவர் குற்றம் சாட்டினார். தற்போது 100 நாட்களுக்கு பதிலாக 125 நாட்களுக்கு வேலை வழங்கப்படும் என்றும், காலம் தாழ்த்தி ஊதியம் வழங்கினால் அபராதம் விதிக்கவும் இந்த சட்டத்தில் வகை செய்யப்பட்டுள்ளது என்றும் அமைச்சர் கூறினார். கிராம சபைகள் மேற்கொண்ட தணிக்கையில் திட்டத்தில் பெருமளவு ஊழல் நடந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அது குறித்து 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட புகார்கள் பெறப்பட்டதாகவும் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்தார். தேர்தல் அறிக்கையில் அறிவிக்கப்பட்ட பல்வேறு வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், செவிலியர்கள், ஆசிரியர்கள், தூய்மை பணியாளர்கள் என அனைவரும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்தார். 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாட்களுக்கு விரிவுபடுத்துவோம் என்று ஸ்டாலின் கூறியதை சுட்டிக்காட்டிய அவர், அது பற்றி எந்த அறிவிப்பும் இல்லை என தெரிவித்தார். சட்டப்பேரவை தேர்தல் எப்போது நடந்தாலும் திமுக அரசு வீட்டுக்கு அனுப்பப்படுவது உறுதி என எல் முருகன் கூறினார். வெனிசுலாவில் நிலவும் தற்போதைய சூழல் காரணமாக அந்நாட்டிற்கான பயணத்தை தவிர்க்குமாறு இந்தியர்களை வெளியுறவு அமைச்சகம் கேட்டுக் கொண்டுள்ளது. வெனிசுலாவில் தற்போது தங்கியிருக்கும் அனைத்து இந்தியர்களும் தங்களது நடமாட்டங்களை கட்டுப்படுத்தி காரகஸில் உள்ள இந்திய தூதரகத்துடன் தொடர்பு கொண்டு அதிக எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. இந்தியர்கள் தொடர்பு கொள்வதற்கு உதவி எண்ணையும் தூதரகத்தின் மின்னஞ்சல் முகவரியையும் வெளியுறவு அமைச்சகம் அறிவித்துள்ளது. இந்திய தேர்தல் ஆணையம் தனது ECI net தளத்தை மேம்படுத்த வரும் 10ஆம் தேதிக்குள் மக்களிடமிருந்து ஆலோசனைகளை வரவேற்றுள்ளது. புதிய ECI net செயலி மூலம் சிறந்த வாக்காளர் சேவைகளை பெற முடியும். வாக்குப்பதிவு நிலவரத்தை அறிந்து கொள்ளவும், வாக்குப்பதிவு முடிந்த 72 மணி நேரத்திற்குள் முடிவுகளை அறிந்து கொள்ளவும் இது உதவுகிறது. இந்த செயலி கடந்த ஆண்டு நடைபெற்ற பீகார் சட்டமன்ற தேர்தலின் போது வெற்றிகரமாக சோதிக்கப்பட்டது.
ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு 2000 கன அடியாக அதிகரித்துள்ளது. இரு மாநில காவிரி கரையோரம் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை முற்றிலுமாக குறைந்தது. மேலும் கர்நாடக அணைகளிலிருந்து காவிரி ஆற்றில் வெளியேற்றப்படும் உபரி நீரின் அளவும் அண்மை காலமாக குறைக்கப்பட்டது. இதனால் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு 1200 கன அடியாக குறைந்துள்ளது. அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசாக 3000 ரூபாய் ரொக்கமாக வழங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அரசு செய்திக்குறிப்பில் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடும் வகையில் அரிசி அட்டைதாரர்களுக்கும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் இந்த பரிசு வழங்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட பொங்கல் பரிசு தொகுப்புடன் இந்த ரொக்க பரிசும் வழங்கப்படும். இதன் மூலம் 2,22,91,000 குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசுக்கு 6,936 கோடி ரூபாய் செலவாகும் என்று செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பொங்கல் திருநாளை ஒட்டி இவற்றுடன் இலவச வேட்டி சேலைகளையும் அனைத்து நியாய விலை கடைகள் மூலமாக வழங்க வேண்டும் என முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளதாக செய்திக்குறிப்பு கூறுகிறது. மறைந்த திரைப்பட தயாரிப்பாளர் AVM சரவணனின் படத்திறப்பு நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டார். சென்னை விருகம்பாக்கம் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சரவணனின் உருவப்படத்தை அவர் திறந்து வைத்தார். படத்திறப்பு விழாவில் நடிகர்கள் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், இயக்குனர் SP Muthuraman, கவிஞர் வைரமுத்து, தொழிலதிபர் நல்லி குப்புசாமி, பத்திரிகையாளர் என் ராம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், AVM நிறுவனம் இல்லாமல் தமிழ் திரையுலகம் இல்லை என்று கூறினார். AV மெய்யப்பனுக்கு பிறகு AVM நிறுவனத்தை கட்டி காத்தவர் சரவணன் என்று அவர் தெரிவித்தார்.